அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று மறுமை நாளில் நாம் செய்த செயல்கள் பற்றி விசாரிக்கப்படுவோம். விசாரணை கூடவும் செய்யாது, குறையவும் செய்யாது, கடுகளவும் மாறாது. காரணம், விசாரிப்பவன் அல்லாஹ். அந்த விசாரணையின் போது இவைகளும் சாட்சியம் சொல்லும் என்று இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவை எவை? கேளுங்கள் இந்த நபி மொழியை. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு முறை நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இருந்தோம். அப்போது அவர்கள் சிரித்துவிட்டு, நான் சிரித்ததற்கு என்ன காரணம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். நாங்கள் அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்று சொன்னோம். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு அடியான் தன் இறைவனுடன் மறுமை நாளில் உரையாடுவது குறித்து நினைத்தே சிரித்தேன் என்று கூறிவிட்டு பின்வருமாறு கூறினார்கள். அடியான் தன் இறைவனிடம், என் இறைவா, நீ எனக்கு அநீதி இழைப்பதிலிருந்து பாதுகாப்பு வழங்குவாய் என உறுதியளிப்பாய் அல்லவா என்று கேட்பான். அதற்கு இறைவன் ஆம் என்பான். அடியான், அவ்வாறாயின் எனக்கு எதிராக சாட்சியம் கூற என்னிலிருந்தே தவிர வேறு எந்த சாட்சியத்தையும் நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கூறுவான். அதற்கு இறைவன், இன்றைய தினம் உனக்கு எதிராக சாட்சியமளிக்க நீயும் கண்ணியமிக்க எழுத்தர்களான வானவர்களே போதும் என்பான். பிறகு அந்த அடியானின் வாய்க்கு முத்திரையிடப்படும். அவனுடைய உறுப்புகளிடம் பேசுங்கள் என்று கூறப்படும். உடனே அவைகள் அந்த அடியான் செய்த செயல்களை பற்றி எடுத்து உரைக்கும். பிறகு அந்த அடியானும் உறுப்புகளும் தனியாக பேசுவதற்கு அனுமதி அளிக்கப்படும். அப்போது அந்த அடியான், உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், தொலைந்து போங்கள், உங்களுக்காகத்தானே நான் இவ்வளவு நேரம் இறைவனிடம் வழக்காடினேன் என்று தன் உறுப்புகளிடம் சொல்வான் என இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் முஸ்லிம். அன்பானவர்களே, அந்த விசாரணை நாளை அஞ்சிக் கொள்வோம். தீர்ப்பு நாளின் அதிபதியான அல்லாஹுவை அஞ்சிக் கொள்வோம். நற்செயல்கள் செய்வோம், நரகத்தை தவிர்ப்போம்.